அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிபி பேஷண்ட்ஸ் பிபி பேஷண்ட்ஸ் வந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், என்னெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, அதாவது உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் வந்து என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், என்னெல்லாம் எடுத்துக்கக்கூடாதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் த்ரீ வந்து அவங்க வந்து பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாகிட்டே இருக்குன்றவங்க வந்து டெய்லி வந்து கொஞ்சம் வந்து லைக் வந்து சன் பாத் எடுத்துக்கணும். காலை சாயங்காலம் வந்து இளவெயில் உடம்புல படுற மாதிரி சன் பாத், அதாவது ஜஸ்ட் லைக் வந்து வாக்கிங் வந்து போகணும். இந்த சன் பாத் எடுக்கும்போது நம்மளோட ஸ்கின்லேயும் லைக் பாடியில் வந்து ஹார்மோன்ஸ் வந்து நல்லா வந்து ரெகுலேட் ஆக ஆரம்பிக்கும். At the same time mind and பாடிக்கு வந்து நல்லா ரிலாக்ஸேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ வந்து ப்ரெஷர் வந்து நல்லா இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ரெகுலேட் பண்ணி விடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நம்பர் ஃபோர்த் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஊறுகாய் வகைகள், அப்பளங்கள், அப்புறம் பொரித்த உணவுப் பொருட்களை வந்து கண்டிப்பாக வந்து தவிர்த்துக்கிடணும். இல்லை எக்ஸாம்பிளுக்கு வந்து நான்வெஜ் வந்து ரொம்ப என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியல அப்படின்னா நைட் டைம் சாப்பிடுறதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். நைட் டைம் வந்து சாப்பிட்றனாலையோ இல்லை நம்ம இந்த மாதிரி பொ பொரித்த உணவுகள், அப்பளங்கள் இந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கிட்டே இருந்தாலும் நம்மளோட வந்து பிளட் ப்ரெஷர் வந்து ரெகுலேட் ஆகவே ஆகாது. ஸோ வந்து அதனால் அதிகம்.